நான் கடும்பாடி அம்மன் கோவிலுக்காக வந்திருக்கேன்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்த கோவிலினுடைய அஹ், ஸ்தல வரலாறு, நீங்கள் இந்த கோவிலில் வந்து இப்போ பூசாரியாக எல்லாம் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க சிறப்பாக.
சொல்லுங்க.
இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு அது என்னங்கிறத, இது எங்கே அமைஞ்சிருக்கு, அது எல்லாத்தையும் சொன்னீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும்.
இந்த இந்த இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டு கோட்டை வாயில் ஆஞ்சநேயர் கோயில் பின்புறம். இந்த கோயில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செங்கல்வராயர் மன்னர் காலத்துலேருந்து இருக்குது. இதுக்கு பின்னாடி குளம் இருக்குது. இது கடும்பாடி அம்மன் கோயில். இதுக்கு முன்னாடி பெருமாள் கோயில் இருக்குது. மேலே சிவன் அம்மையப்பனா இருக்காங்க. இந்த கோயில் நானே ஒரு அறுபது வருஷமாக இங்கே இருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோருங்க பார்த்துருந்தாங்க இந்த கோயில். இந்த கோயில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை தீமிதி விழா நடக்கும். நோட்டீஸே அடிக்க வேணாம், அவ்வளோ பேர் வந்துடுவாங்க. வந்துட்டு தீ மிதிச்சிட்டு ஒரு வாரம் ஃபங்க்ஷன் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஹோமம் வளர்த்துறோம். அமாவாசை பூஜைக்கு ஹோமம் வளர்த்துறோம்.
சரி.
இந்த ஹோமத்துக்கு எல்லாரும் வருவாங்க.
ஆ,
குழந்தை இல்லாதவங்க, மற்றபடி உடம்புல நோய் இருக்கிறவங்க, பண்ணுறவங்க. இங்கே எதுவும் மந்திரம் சூனியம் அப்படி பண்ணுறதுலாம் இல்லை. அம்பாளை சுற்றி நைட் தங்கிட்டு போவாங்க. போனாலே அந்த நோய் தீர்ந்துடும். இந்த குளம் வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இந்த குளத்தினுடைய தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்குவாங்க, குளிப்பாங்க. குளிச்சுட்டோன்னே அதே மாதிரி சனி பகவான் வந்து திருநள்ளாறுக்கு அடுத்து தனியாக இங்கே தான் இருக்கார்.
ரொம்ப விசேஷம்.
தனியாக ஒத்த சனி. இது வந்து ஒரு ஒன்பது வாரம் பத்து வாரம் சனிக்கிழமை இருந்ததுன்னா இந்த ஜென்ம சனி, பாத சனி, இந்த சனிலாம் நீங்கிதுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பௌர்ணமிக்கு துர்க்கைக்கு அபிஷேகம், பௌர்ணமி பௌர்ணமி துர்க்கைக்கு அபிஷேகம் நடக்கும்.
ம், நல்லது.
அமாவாசைக்கு கடும்பாடி அம்மனுக்கு. அது இல்லாமல் ஒரு இருபத்தஞ்சி வருஷமா எல்லாரும் பக்தர்கள்லாம் சேர்ந்து அன்னதானம் நடக்குது.
ஓ, ரொம்ப விசேஷம்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையா அன்னதானம் நடக்குது.
சரி.
ஏழை பையில அவங்கவுங்களால முடிஞ்சு பண்ணிட்டு மதியானம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரையிலும் அன்னதானம் நடக்குதுங்க. அன்னதானத்தில் என்ன சிறப்புனா, நாம் ஒரு நாலு வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமை ஏதாச்சும் பொருளை வாங்கி கொடுத்து அன்னதானம் பண்ணி நம்ம வீட்டில் கடன் தொல்லை அந்த மாதிரி இல்லாமல் நடக்கும். இது எப்படின்னா செஞ்சு மக்கள் சாப்பிட்டு வயிறார வா வாழ்த்துறாங்க.
வாழ்த்துறாங்க.
இந்த கோயில் எனக்கு தெரிஞ்சு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா பார்த்துருந்தாங்க, பெரியவங்க பார்த்துருந்தாங்க. இந்த தலை வர்றாரு. இந்த கோயில் உள்ளார கோட்டை வேளான்னு சொல்லி உள்ளார இருக்குது. சிவன் பார்வதி இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் நடக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த அன்னாபிஷேகத்தில் துவரம் பருப்பு, அரிசி, மிளகு, சீரகம் சாதமாக கலந்து உப்பு இல்லாமல் சாமிக்கு சாத்துருவாங்க. ரெண்டு மணிக்கு ஏழு மணிக்கு சாமியை திறந்த உடனே அந்த சாதத்தை எடுத்து சாமி மேலும் சாப்பிடும்போது அவர் வேர்வையை இருபத்தி நாலு பிரதோஷத்துடைய வேர்வையை உப்பாக்கி தர, அதுலேயும் ஒரு சிலருக்கு உப்பு இல்லாமல் போயிடும்.
சரி. ஆஹா. ஓகே.
அந்த நல்லது நடக்கிறவங்க மட்டும் அந்த உப்பு இருக்கும். அதுக்காக ஐப்பசி போடணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பேர் வந்துடுவாங்க.
ம்.
மகா சிவராத்திரி நாலு கால பூஜை நடக்கும். அந்த கடைசி பன்னிரெண்டு கால பூஜை, பன்னெண்டு மணிக்கு பூஜை மட்டும் மலர் பூஜை.
அதான்.
நாங்கள் வாங்குறதில்ல, மக்கள் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த சாமிக்கு ஒரு மலராலேயே கொட்டி முழுக்க வச்சுருவாங்க.
சரி சரி.
முழுக்க வச்சுட்டு அந்த பூஜை பார்த்துட்டு காலையில் எல்லாரும் இருந்து போயிடுவாங்க. நாலு கால பூஜை நடக்கும். இந்த கோயில் இவ்வளோ நாளாக வரலாறுல இருக்குது. இதை வந்து மேன்மைப்படுத்துறதுக்கோ கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கோ யாரும் முன்னு வந்து பண்ணலை. இது நானே ஒரு அறுபது வருஷமாக என்னுடைய சொந்த செலவில் அதை பண்ணிட்டு செய்துன்னு மக்கள் கொடுக்குற இதுவில் பண்ணினுக்கிறேன். அன்னதானம் மட்டும் நிற்காமல் நடக்குது. ஒவ்வொரு ஆடி மாதமும் அவ்வளோ பேர் ஆயிரம் பேர்கிட்ட நெருப்பு மறிப்பாங்க.
ஆ சரி.
ஜனம் திரட்டி வந்து மறிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அறுபது வருஷம் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷம் நடந்துருக்குது. செங்கல்வராயர் மன்னனுடைய காலத்துலேருந்து கோட்டைக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த அம்மன் பேர் கடும்பாடி அம்மன். ஆனால் இவங்களுடைய தல வரலாறு காளி காளி இவங்க.
காளி. ஓகே.
அந்த கடும்பாடியம்மன் மாற்றி வச்சுருக்காங்க. இவங்க கரெக்டாக வந்து ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமை விளக்கு போடுறது, ஈர துணியோடு சுற்றுறது, ஒன்பது மாதம் ஈர துணியோடு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுற்றுனாங்கன்னா அவங்களோட நோய் அத்தனையும் தீர்ந்துடும்.
சுத்தமாக அவங்க ஏ
வீட்டுடைய கஷ்டம் எல்லாமே. நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்க, உடம்புல ரொம்ப வியாதி இருந்தவங்க அவ்வளோ பேர் வராங்க. நேற்று அமாவாசை ஹோமம் நடந்தது, அவ்வளோ பேர் இருந்தாங்க. நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க. நேற்று வந்து அந்த சிறப்பு நல்லா பார்த்துருக்கலாம். அம்பாள் இங்கே நோம்பு இருந்ததில் இந்த வாழை மரத்தில் இருக்காங்க.
Okay okay. ஆ ஆ.
ஒவ்வொரு நோம்புக்கும் வாழை மரத்தில் இருப்பாங்க. நோம்பு இங்கே தான் நிறைய பேர் வந்து இருப்பாங்க.
சரி.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் இது பார்க்கணுன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு இது போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி கோட்டை வாயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்புறம் இந்த கோயில் அம்பாள் அமைஞ்சிருக்குது.
ஆ பேக் சைடு. சரி
குளம் இருக்குது. எல்லா இங்கே வந்தால் அனைத்து தெய்வத்தையும் ஒன்றா பார்க்கலாம்.
சரி. ஓகே.
பெருமாள், சிவன், தட்சிணாமூர்த்தி, கடும்பாடி அம்மன், துர்க்கை, நாகாத்தம்மன், கன்னியம்மன், மதுரை வீரன், அது மாதிரி அனைத்து சாமியும் அந்த காலத்தில் நாங்கள் எதையும் வச்சது இல்லைங்க. பழைய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு வரோம்.
சரி.
மக்களாக சேர்ந்து இது எது வேணாலும் பண்ணலாம், செய்யலாம், போகலாம். வந்து பாருங்கள். முதல்ல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதனுடைய பெருமை என்னன்னு தெரியும்.
சரி.
இதில் நான் சொல்லிட்டேன் போயிட்டேன் இந்த டிவியில் போட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. வந்து பார்க்கும்போது தான் தெரியும் எத்தனை வருஷம் கல்யாணம் ஆகலை, எத்தனை வருஷம் குழந்தை இல்லை, இங்கே வேறு எதுவும் பண்ணுறதில்ல. அந்த அம்பாவை மட்டும் ஈர துணியோடு சுற்றிட்டு தர சோறு சாப்பிட்டா, தர சோறுனா என்னன்னு கேட்குறீங்க, மண் சோறு சாமி. மண்ணில் தரையில் உட்காந்து அம்பாளுக்கு எதிரில் உட்காந்து ஒன்பது வாரம் சாப்பிட்டோடனே அவங்க நோய் தீர்ந்துடும், கல்யாணம் ஆகிடும், குழந்தை பிறந்துடும்.
ம்.
அந்த மாதிரி இந்த அம்மனுக்கு ஒரு சிறப்பு.
ஆ சிறப்பு.
அதனால் நீங்கள் வந்து வந்து பாருங்கள், மக்கள் வந்து பார்க்கட்டும். வந்து பார்க்கறது அம்மனுடைய அருள். எங்கிட்ட ஒன்றும் இல்லை. நான் சாதாரண ஒரு பூசாரி.
ஆமாம்,
அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வழி நடத்தின்னு போகிறேன்.
அவ்வளோதான்.
இதுதானே கண்டி, வேறு ஒன்றுமே இல்லை. முன்னாடி கோட்டை வாயில் ஆஞ்சநேயர் பார்க்கலாம், ஆஞ்சநேயர் பார்த்துட்டு வரலாம். உள்ளே வந்தால் இவ்வளோ பெரிய கோயில் இருக்கா நீங்களே மிரண்டுடுவீங்க.
எல்லா இதுவும் எல்லா சகல பாக்கியமும் இருக்குது. அமாவாசையில் வந்தால் தங்கலாமா சாமி, படுக்கலாமா சாமி, இடம் இருக்குதா? அனைத்து வசதியும் இருக்குது.
ஓகே.
தங்கலாம், படுக்கலாம், காலையில் எல்லா ஊர்லேருந்து வரது பஸ் வசதி உண்டு. போன வாரம் தஞ்சாவூர்லேருந்து ரெண்டு பஸ்ஸு கரெக்டாக எப்போவுமே இந்த மாவலி அமாவாசைக்கு அவங்க வந்து தங்கிட்டு ஒரு பத்து வருஷமாக தங்குறாங்க.
சரி
இதுன்னு காசு கொடுத்து பஸ் எடுத்துகிட்டு வராங்க, தங்கிட்டு போகிறாங்க. பத்து நாள் ஹோமம் பன்னிரெண்டு மணி வரையிலும் நடக்கும். அன்றைக்கி ஒரு நாள் நட சாத்தவே மாட்டோம்.
சரி சரி.
அனைத்தும் கிடைக்கும். அதுக்கு வரவங்களுக்கு அன்னதானம் போடுறாங்களா சாமி? அதுக்கான எல்லாம் நீங்கள் கோயிலில் கிடைச்ச வரலையும் போடுவாங்க.
ஆ
சாப்பாடு ஏற்பாடு, தண்ணி எல்லா ஏற்பாடும் நடக்கும். சரிங்களா?
ரொம்ப இந்த கோவிலில் வந்து அனைவருமே வந்து நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு வந்து இங்கே வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இந்த அம்பாள் இங்கே இருக்கிறவங்க அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு நன்மையே செஞ்சு தரும்.
நம்பிக்கையோடு வரும்.
நீங்கள் நினச்ச காரியம் வெற்றியில் முடியும்.
ஆகாத்தம்மனை ஒன்பது வாரத்தில் நேராக பார்க்கலாம். பாம்பை
நேராக பார்க்கலாம் பாம்பு ஐயா சொன்ன மாதிரியே.
அவங்களா கிடைக்கும், நேராக கிடைக்கும்.
அதனால் அனைவரும் வந்து இந்த கோவில் வந்து பயனடையும் மாதிரி விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
பெரிய குளம் இருக்கும். ஆமாம், மறுபடியும் சொல்கிறேன், செங்கல்பட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டா எல்லாரும் இறங்க பின்புறம் போன்ற கோட்டை வயல் ஆஞ்சநேயருடைய பின்புறம் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. பின்புறம் அமைஞ்சிருக்குது. வந்து பாருங்கள். பார்க்கும்போது தான் தெரியும், சொல்லிட்டாங்கன்னு கூடாது. வேறு எந்த ஊர்லேருந்து வரலாம், எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குது. கடும்பாடி அம்மன் கோயில், கடும்பாடி அம்மன் கோயில்னு கேட்டால் சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
கோட்டை ஆஞ்சநேயர்.
அதனால் வந்து கோட்டை வயல் கடும்பாடி அம்மன் கோயில் வந்து பார்த்து தெரிஞ்சு.
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி.
நன்றி சார்.